வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் TNPSC-TAMIL இந்த பதிவில் ஒரு 6 வினாக்கள் எடுத்திருக்கேன். நேற்று வரைக்கும் அந்த இயல் 1ல் இகோத்தின் பாடலில் ஒரு 5 வினாக்கள் எடுத்து பார்த்தோம். அதே கவிதை பேழையில் இன்றைக்கி ஒரு செய்யுள் நன்னூல் அப்படின்ற செய்யுள் பகுதியில் தான் இப்போ நம்ம வினாக்கள் எடுத்திருக்கேன். இதில் ஒரு நன்னூல், அந்த நூலில் ஆசிரியருடைய குறிப்பிலிருந்து ஒரு 6 கேள்விகளை நான் எடுத்திருக்கேன். வாங்க அந்த கேள்விக்குள்ளே போகலாம். நன்னூல், நன்னூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கும் ஆப்ஷன் வச்சுருக்கேன். அந்த ஆப்ஷன் வச்சாலும் நம்ம கேள்வி முழுசாக படிச்சுட்டு அதை பதிலை சரியாக எடுப்போம். நன்னூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் முதல் ஆப்ஷன் கம்பர், ரெண்டாவது வீரமாமுனிவர், மூணாவது சேக்கிழார், நாலாவது பவனந்தி முனிவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்படி பார்க்கும்போது நன்னூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா பவனந்தி முனிவர் அப்படின்னு நீங்கள் கட்டாயமாக மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கணும். நன்னூலின் ஆசிரியர் பவனந்தி முனிவர். இரண்டாவது கொஸ்டின், தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் எது அப்படின்னு கேட்கும்போது முதல் ஆப்ஷன் தொல்காப்பியம்னே கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது காரிகை, மூணாவது நன்னூல், நாலாவது தண்டி அலங்காரம் அப்படின்னு கேட்கும்போது தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் எதுன்னு கேட்டாங்கன்னா சரியான பதிலாக நன்னூல் அப்படின்ட்டு எழுதணும். அடுத்த கொஸ்டின் மூணாவது, பவனந்தி முனிவரின் காலம் எதுன்னு கேட்குறாங்க. பவனந்தி முனிவரின் காலம் எது அப்படின்னு கேட்கும்போது ஆப்ஷன் கிபி 13, 2 கிபி 12, 3 கிமு 31, 4 கிபி 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பவனந்தி முனிவருடைய காலம் அப்படின்னு கேட்டாவே கிபி 13 அப்படின்னு கரெக்டாக நீங்கள் சொல்லிடணும். பவனந்தி முனிவருடைய காலம் கிபி 13ஆம் நூற்றாண்டு. அடுத்தது நாலாவது கொஸ்டின், பவனந்தி முனிவர் யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நன்னூலை படைத்தார் அப்படின்னு ஒரு கேள்வி. பவனந்தி முனிவர் யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நன்னூலை படைத்தார் அப்படின்னு கேட்கும்போது ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 1 சீயகங்கன், 2 சீவகன், 3 பதுமனார், 4 தோலாமொழி தேவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பவனந்தி முனிவர் யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நன்னூலை படைத்தார் அப்படின்னு கேள்விக்கு சீயகங்கன் அப்படிங்கிறது தான் சரியான பதில். சீயகங்கன் அப்படின்னு கரெக்டாக மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பவனந்தியாரின் உருவச் சிற்பம் எங்குள்ளதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பவனந்தியாரின் உருவச் சிற்பம் எங்குள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 மேட்டூர், 2 மேட்டுப்புதூர், 3 பாளையங்கோட்டை, 4 உதகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பவனந்தியாரின் உருவ சிற்பம் எங்குள்ளது அந்த கேள்விக்கு மேட்டுப்புதூர் அப்படிங்கிறதான் சரியான பதில். அடுத்தது ஆறாவது கொஸ்டின், எட்டாம் தீர்த்தங்கரர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எட்டாம் தீர்த்தங்கரர் அப்படின்னு யாருன்னு கேட்டிருக்காங்க. முதல் ஆப்ஷன் சந்திரபாபு, ரெண்டாவது குலோத்துங்கன், மூன்றாவது சந்திரபிரபா, நாலாவது ராஜராஜ சோழன். அப்போ எட்டாம் தீர்த்தங்கரர் என்பவர் யாருன்னு கேட்டால் சந்திரபிரபா என்பதே சரியான பதில். இந்த 6 கேள்விகளும் மனசுக்குள்ளே தெளிவாக பதிய வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒவ்வொரு முறையும் திரும்ப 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 போட்டு பார்த்து கேட்டு பார்த்து மனசில் பதிய வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. முக்கியமாக படிப்பது என்பது மிக நுட்பமான ஒன்று. அது மேலும் மேலும் உங்களுடைய அறிவை தூண்டிக்கொண்டே இருக்கும். அதனால் ஒவ்வொரு முறையும் படிக்கும் பொழுது ஒரு வினாக்களை முதலிலிருந்து கடைசி வரை தெளிவாக வினாக்களை படித்துவிட்டு 4 ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அதையும் தெளிவாக படித்துவிட்டு சரியான பதிலை மட்டும் தேர்ந்தெடுத்து எழுதுகின்ற அளவுக்கு நம்முடைய எண்ணத்தில் பதிலை சரியாக நிலைநிறுத்திவிட்டால் எந்த கேள்வி கேட்டாலும் சரியான பதிலை நம்மளால் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் போட்டித் தேர்வுகளில் சரியான பதிலை கொடுத்து நாம் முதல் மாணவனாக அந்த தேர்வில் வெற்றி பெற முடியும் என்பது என்னுடைய ஆணித்தரமான ஒரு சொல். அதனால் ஆணித்தரமான ஒரு சொல் செயல் சொல்கிறாங்க. அந்த செயலை ஒவ்வொரு நாளும் தேர்வுகளுக்கு வினாக்களை வடிவமைத்து அதை படித்து சிறப்பாக தேர்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.